Vijay அவர்கிட்ட இன்னைக்கு நீதிபதிகள் அவங்க கேட்டிருந்த எழுப்பியிருந்த முக்கியமான பத்து கேள்விகள். ஸோ இதன் காரணமா நீதிமன்றம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே vijay அவர்கள் தனி விமானம் மூலியமா இன்று இரவே அவர் டெல்லி பயணம் பண்ண இருக்காரு. அதாவது டெல்லிக்கு போய் அங்க பாஜக மூத்த தலைவர்களை நேரடியாக தற்போது vijay அவர் சந்திக்க இருக்காரு அப்படிங்கிற திடுக்கிடும் தகவல்கள் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அப்படி நீதிபதிகள் vijay அவர் பதிலே அளிக்க முடியாத அளவுக்கு அவங்க எழுப்பியிருந்த அந்த மொத்தம் பத்து கேள்விகள் என்னென்ன, எதுக்காக vijay அவர் உடனடியாக அவர் அவசரமா டெல்லி பயணம் பண்ண போறாரு, இதுக்கு பின்னாடி நம்ம யாருமே சற்றே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத திடுக்கிடும் தமிழக அரசியல் திருப்பம், தமிழக அரசியல் சம்பவங்கள் தற்போது நடக்க இருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கடந்த சனிக்கிழமை நடந்த இந்த கோர சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு வாரம் ஆக போது. மதுரை நீதிமன்றத்துக்கு இன்னைக்கு தான் இந்த வழக்கு முதல் முறையா விசாரணைக்கு வந்திருக்கு. இப்படி இருக்க விசாரணையில vijay அவருடைய தரப்பு, இந்த விஷயம் நாங்க எங்களுக்கு எதிர்பாராம நடந்த விஷயம், நாங்க இந்த மாதிரியான செயல்ல ஈடுபடவே இல்லை, எங்களுக்கு எதிராகவும் திட்டமிட்ட சதியாகவும் தான் இந்த கோர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு vijay அவருடைய தரப்பு நடந்த விஷயத்தையும் அதே போல அதற்கான ஆதாரம், முக்கியமா மக்கள் எல்லாருமே அவங்க நேரடியாக நடந்த சம்பவத்தை பார்த்து கொடுத்த ஸ்பீச், இப்படி கையில இருக்கிற எல்லா ஆதாரத்தையுமே vijay அவருடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்துல ஒப்படைச்சிருக்காரு. அதே போல அரசு வழக்கறிஞர் அவங்க முன்வச்ச ஆதாரங்கள், அதாவது vijay அவர் மேல அடுக்கடுக்கா நிறைய குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணியிருக்காங்க. vijay லேட்டா வந்திருக்காரு, அரை கிலோமீட்டர் அவரு முன்னாடியே பிரச்சாரம் பண்ணியிருக்கலாம், ஆனா பண்ணாம வலு கட்டாயமா அந்த கும்பலுக்கு உள்ள அவருடைய பஸ்ஸை கொண்டு போயிருக்காரு, தண்ணி தரல, இப்படி அடுக்கடுக்கா நிறைய குற்றச்சாட்டுகளை தற்போது அரசு வழக்கறிஞர் அவர் விஜய்க்கு எதிராக சமர்ப்பிச்சிருந்தாங்க. ஸோ இரண்டு வழக்கறிஞர்கள் அவங்க பேசினதுக்கு அப்புறமா நீதிபதிகள் அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க இந்த வழக்குல. ஸோ அடுத்தபடியா அவங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு தரப்பு வக்கீல் அவருக்கு எதிராக கேட்கல, இந்த பக்கம் நின்றுகிட்டு இருந்த vijay அவருடைய வக்கீலை பார்த்து தான் நேரடியான அடுத்து அடுத்து பத்து சரம் மாறி கேள்விகள், அதிர்ச்சி தரும் கேள்வியை நீதிபதிகள் அவங்க எழுப்பியிருக்காங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் கண்டனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலவரம் போல vijay அவர்கள் தொடர்ந்து அடுத்தடுத்துன்னு அவர் நடத்தின எல்லா பொதுக்குழு கூட்டமும் பார்க்கறதுக்கு ஒரு கட்சி கூட்டம் மாதிரி இல்லை, ஒரு கலவர கூட்டம் மாதிரி vijay அவருடைய ஒவ்வொரு கூட்டத்தையுமே நடத்தியிருக்காரு அப்படின்னு இந்த முதல் கண்டனத்தை vijay அவருக்கு எதிராக நீதிபதிகள் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா vijay அவர்கள் அவசர அவசரமா அவருடைய பேச்சை பேசி முடிச்சுட்டு அங்க பாதிக்கப்பட்டிருக்க தொண்டர்கள், குழந்தைகள், பெண்கள், அவருடைய ரசிகர்கள் இப்படி எல்லாரையுமே அம்போன்னு அந்த இடத்துல vijay அவர்கள் தவிக்க விட்டுட்டு அவசர அவசரமா அந்த இடத்தை விட்டு vijay அவர்கள் போயிருக்காரு. அதாவது தப்பிச்சு போற மாதிரியான ஒரு செயல்ல vijay ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு நீதிபதி நேரடியான இந்த குற்றச்சாட்டை vijay அவர் மேல பதிவு பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறமா மூன்றாவது மிகப்பெரிய கண்டனம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சாரத்துக்காக vijay அவர் பயன்படுத்தின அந்த பஸ், அந்த வாகனத்தை ஏன் இன்னும் பறிமுதல் பண்ணல போலீசார்கள் அப்படின்னு இந்த கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஏன்னா அவருடைய அந்த நீளமான மிகப்பெரிய பஸ் இந்த நெரிசலுக்கு காரணமாக மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. அதனால அந்த பஸ்ஸை ஏன் இன்னும் பறிமுதல் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு போலீசார்களுக்கு இந்த கேள்வியை எழுப்பியிருக்காங்க நீதிபதி. அடுத்ததா நான்காவதா, இந்த கோர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா மற்ற கட்சியினர்கள் எல்லாருமே மருத்துவமனைக்கும் அதே போல மக்களை காப்பாத்துறதுக்கு இப்படி நிறைய விஷயத்துல எல்லாருமே ஈடுபடுறத பார்க்க முடிஞ்சுது. ஆனா ஏன் ஒரு தவெக தொண்டனோ இல்ல மாவட்ட செயலாளர், முக்கியமா புசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, vijay அவர் போயிட்டாரு, ஆனாலுமே அவருக்கு அடுத்த அடுத்தபடியா இருக்கிற முக்கியமான தவெக நிர்வாகிகள், தொண்டர்கள் இப்படி யாருமே இல்லாம ஏன் எல்லாருமே தலைமறைவாகி ஓடி போயிட்டாங்க அப்படின்னு நீதிபதி இந்த முக்கியமான கேள்வியையும் vijay அவருக்கு எதிராக எழுப்பியிருக்காரு. அப்புறம் அடுத்த மிகப்பெரிய கண்டனமாக vijay அவருடைய தொண்டர்கள் இந்த கூட்டத்தை நிர்வாகம் பண்ண vijay சம்பந்தப்பட்ட அவருக்கு பின்னாடி இருக்கிற எல்லாருக்குமே இந்த வழக்குல இருந்த அவங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே கண்டிப்பா கருணை காட்டப்பட மாட்டாது அப்படின்னு ரொம்ப கோபமாக அதிரடியாக நீதிபதி செந்தில் அவர்கள் vijay அவருக்கு எதிராக யாருக்குமே கருணை காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் அடுத்து அவர் தெரிவிச்சிருக்க முக்கியமான கண்டனத்துல இந்த பேர் அழிவு இது வந்து இயற்கையாகவோ இல்லை தற்செயலாகவோ நடந்த ஒரு பேர் அழிவு கிடையாது, இது மனிதனால உருவாக்கப்பட்ட ஒரு பேர் அழிவு தான். இது இயற்கையாகவோ இல்லை எதர்ச்சியாகவோ நடந்த ஒரு விபத்து மாதிரி இதை எடுத்துக்க முடியாது. மனிதனால ஏற்பட்ட ஒரு பேர் அழிவு இது இந்த சம்பவம் அப்படின்னு நீதிபதி அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏழாவது கண்டனம் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஆதவ் அர்ஜுனா அவர் மேல கண்டனம் தெரிவிச்சிருக்காரு நீதிபதி செந்தில்குமார். அதாவது சமூக வலைதளங்கள்ல சர்ச்சைக்கு உரிய விஷயமாக இலங்கை, நேபாள் போல நம்ம இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் புரட்சி ஏற்படணும் அப்படின்னு சர்ச்சைக்கு உரிய விஷயத்துல ஆதவ் அர்ஜுனா சோசியல் மீடியாவில் அவர் போட்ட அந்த கருத்துக்கு பயங்கரமான கண்டனத்தை நீதிபதி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒன்பதாவது கண்டனமாக ஆதவ் அர்ஜுனா இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சையான கருத்து அவர் போட்டதுக்கு அப்புறமா ஏன் இன்னும் அவரை கைது செய்யப்படலை, ஏன் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணல, எதுக்காக வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது செய்யாம இருக்கீங்க அப்படின்னு நீதிபதி ஆதவ் அர்ஜுனா அவர் மேலையுமே நேரடியாக கண்டனத்தை நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்புறமா கடைசியா பத்தாவது கண்டனம் கூட ஆதவ் அர்ஜுனா அவர் பத்தி தான். அவரை கைது செய்யணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கணுமா சொல்லுங்க, பிறப்பிக்கிறேன், அவரை கைது பண்ணணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சாதான் நீங்க கைது பண்ணுவீங்களா அப்படின்னு காவல்துறையினர்கள் அவங்களுக்கு எதிராக நீதிபதி செந்தில்குமார் இந்த கடுமையான பத்து கண்டனங்களை vijay அவருக்கு எதிராக தெரிவிச்சு தற்போது இன்னைக்கு கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வந்திருக்க இந்த வழக்குல இந்த பத்து கண்டனங்களை நடிகர் vijay அவருக்கு எதிராக நீதிபதி சரமாரியாக அடுத்தடுத்து அவர் எழுப்பியிருக்காரு. ஸோ இதனால இந்த வழக்கு போற திசை கண்டிப்பாக தவெக கட்சி, முக்கியமா vijay அவருக்கும் ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த் இப்படி இவங்க எல்லாருக்குமே எதிராக தான் தற்போது இந்த வழக்கின் முதல் நாள் போற திசையை பார்க்குறப்பவே கண்டிப்பா இந்த வழக்குல முதல் குற்றவாளியாக தவெக கட்சியையும் முக்கியமா vijay அவரை முதல் குற்றவாளியாக இந்த வழக்குல சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக நடிகர் vijay பார்த்தீங்கன்னா அவர் உணர்ந்திருக்காரு. இதனால வேற வழி இல்லை, இனிமேலும் நம்ம தாமதிச்சோம்னா கண்டிப்பா இந்த வழக்குல நமக்கு தண்டனை கூட வழங்கப்படலாம் அப்படின்னு அடுத்தபடியா இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கும் அதே போல இந்த வழக்கை ஏற்கனவே பிஜேபி பாஜகவினர்கள் அவங்க தமிழகத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சு இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கும் அதே போல சிபிசிஐடிக்கு மாத்துறதுக்கான வேலையில தற்போது டெல்லியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே vijay அவர்கள் இன்னைக்கு வழக்கு அவருக்கு எதிராக திரும்பி இருக்கு, வழக்கு இவருக்கு எதிராக போறத உணர்ந்த vijay அவர்கள் காலம் தாமதம் பண்ணாம டெல்லிக்கு போய் அங்க இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கும் அதே போல சிபிசிஐடிக்கு மாற்றத்துக்கான அந்த வேலையை தீவிரப்படுத்துறதுக்காக vijay அவர்கள் தற்போது டெல்லிக்கு இன்னைக்கு நைட்டு அவர் ஏற்கனவே வழக்கமாக கரூருக்கு வந்தார்ல அதே மாதிரியான ஒரு தனி ஜெட் விமானத்துல அவசர அவசரமா டெல்லிக்கு பயணம் போக இருக்காரு vijay அவர்கள் அப்படின்னு இந்த தகவல் வெளியாயிருக்கு. ஸோ vijay அவருக்கு எதிராக இன்னைக்கு முதல்ல விசாரணைக்கு வந்திருக்க இந்த வழக்கு இந்த இடத்துல எந்த ஒரு இடத்துலையுமே திமுகவினர்கள் அவங்கள மென்ஷன் பண்ணல. முழுக்க முழுக்க தவெக அவங்களுக்கு எதிராக தான் இந்த வழக்கு நீதிபதி அவர் விசாரணை பண்ணியிருக்காரு. அவருடைய தரப்பு அந்த பத்து கண்டனங்களை vijay அவருக்கு எதிராக சொல்லியிருக்காரு. இதனால தற்போது vijay அவர்கள் முதற்கட்டமா அவர் பயங்கரமா கலக்கம் அடைய ஆரம்பிச்சிருக்காரு. அதனால கண்டிப்பா அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல் சப்போர்ட்டு, ஒரு அதிகாரம், பவர் கண்டிப்பா தேவைப்படுது. அது கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமா திமுகவினர்கள் அவங்க கிட்ட இருந்து vijay அவருக்கு கிடைக்காது. அதனால அடுத்து அவருக்கு டெல்லியில இருக்கிற அதிகாரம் உதவுனா மட்டுமே vijay அவர் இந்த பிரச்சனையில இருந்து முழுசா அவர் வெளியே வர முடியும். அதனால தற்போது பாஜக அவங்களுடைய ஆதரவை vijay அவர் இந்த வழக்குல அவர் உதவிய நாட இருக்காரு. அதுக்காக தான் அவசரமா அவர் டெல்லிக்கும் பயணம் பண்ண இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவரும் பாத்தீங்கன்னா தற்போது டெல்லியில தான் இருக்காரு. ஆனா vijay அவங்களுடைய மாவட்ட செயலாளர் அதே போல புசி ஆனந்த் இவங்க எல்லாருமே தற்போது எங்க இருக்காங்களே தெரியல. இவங்க எல்லாருமே தற்போது தலைமறைவாயிருக்காங்க. அதுவுமே கூட தற்போது தவெக அவங்க கட்சிக்கு ரொம்ப பெரிய ஒரு பேக் ஃபயர், ஒரு கெட்ட பெயரை இவங்களால எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கு. ஆனாலுமே தற்போது மனம் தளராத vijay அவர்கள் இந்த வழக்குல அவசர நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு தற்போது டெல்லிக்கு போய் பாஜக அவங்க கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி இந்த வழக்கை சிபிசிஐடிக்கும் அதே போல உச்சநீதிமன்றத்துக்கும் மாத்துறதுக்கான வேலையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் vijay அவருடைய இந்த மூவ் அவருக்கு பலன் அளிக்குதா, இந்த கேஸ்ல அடுத்த கட்டமா என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.